நீலகிரி மாவட்டம் அதிமுக சார்பாக உதகை காஃபி ஹவுஸ் பகுதியில் நகரக் கழகம் சார்பாக மனித சங்கிலி போராட்டம் மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் நகர செயலாளர் சண்முகம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் திமுக அரசு போதைப் பொருளை கட்டுப்படுத்த தவறியதாக கூறி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் கே ஆர் அர்ஜுனன், மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், பொதுக்குழு உறுப்பினர் தேவராஜ், பாசறை மாவட்ட செயலாளர் ஹக்கீம் பாபு உட்பட அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். இளைஞர்கள் மாணாக்கர்கள், இளைஞர்கள் மாணாக்கர்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும் போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். இருந்து போதை பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம். விடியா திமுக ஆட்சியிலே கிடைக்குது கிடைக்குது, மூளை முடுக்கெல்லாம் போதை பொருட்கள் கிடைக்குது, விதவிதமாய் போதை பொருட்கள் கிடைக்குது. மாறி போச்சு மாறி போச்சு போதை பொருட்கள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. போதை பொருட்கள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. கண்டிக்கிறோம் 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 கண்டிக்கிறோம். போதை பொருள் மாஃபியாவோடு பொருட்கள் பிடியிலிருந்து கஞ்சா மற்றும் போதை பொருட்கள் பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.